கியூப் வடிவத்தில் சவுதி அரேபியா கட்டவுள்ள சர்ச்சைக்குரிய கட்டிடம், உலக வரலாற்றையே மாற்ற திட்டம். மன்னர் குடும்பத்தின் கனவு உலகம் பற்றிய முக்கிய தகவல்கள். தலைநகர் ரியாத் அருகே நியூ முராபா என்ற பெயரில் புதிய அதிநவீன நகர்ப்புறத்தை உருவாக்க சவுதி திட்டமிட்டுள்ளது. இந்த நகரத்திற்குள் 1,04,000 வீடுகளும் 9,000 ஹோட்டல்களும் வரவிருக்கின்றது. இதன் மூலம் 3,34,000 பேருக்கு வேலை வாய்ப்பு உருவாகும் என்று சவுதி அரேபியா கூறியுள்ளது. மேலும் இந்த நவீன நகரத்தில் அழகான நடைபாதைகள், பிரம்மாண்ட மியூசியங்கள் உட்பட 80 வகையான பொழுதுபோக்கு இடங்களை உருவாக்க சவுதி திட்டமிட்டுள்ளது. இதைவிட மிக முக்கிய விஷயம் என்னவென்றால், இந்த நவீன நகரத்தின் நடுப்பகுதியில் முகாப் என்ற பெயரில் பிரம்மாண்ட கட்டிடத்தை கட்ட சவுதி தீர்மானித்துள்ளது. இந்த முகாப் எனும் கட்டிடமானது கியூப் வடிவில் 4 புறங்களிலும் 100 அடுக்குமாடிகளை கொண்ட தொகுப்பு கட்டிடமாகும். இந்த கட்டிடத்தின் வெளிப்புறம் சவுதி அரேபியாவின் 100 ஆண்டுகள் பழமையான நஜாதி கலை வடிவத்தில் உருவாக்கப்பட உள்ளது. இந்த கட்டிடத்தின் உயரம் சுமார் 1300 அடி, நீளம் 1200 அடியாகும். இந்த கட்டிடம் உருவாகும் பட்சத்தில் உலகின் மிகப்பெரிய கட்டுமானமாக இதுவே இருக்கும்.